Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பெண்கள் நெருங்கிய தோழருடன் காதலில் விழுவதற்கான 8 காரணங்கள். கணவன் மனைவி என்று மட்டுமல்லாமல் சகோதரர்கள், பெற்றோர்கள் என அனைத்து உறவிலும் ஒரு நட்பு உணர்ச்சி இருந்தால் அந்த உறவு கண்டிப்பாக சிறந்து விளங்கும். இதனால் உறவில் ஒளிவு மறைவு இருக்காது. ஈகோ, அகம்பாவம், ஏற்றத்தாழ்வு போன்றவற்றை குறைக்கலாம். முக்கியமாக நெருங்கிய நண்பர்களை காதலிக்கும் பெண்கள் அவர்கள் மீது காதல் கொள்வதற்கும் அவர்களுடன் இல்லற வாழ்வில் இணைவதற்கும் சில காரணங்கள் கூறுகின்றனர். அவை என்னென்ன என்று இனி காணலாம். காரணம் 1, தன்னை முழுவதுமாக அறிந்தவன். தன் இன்பம் துன்பம், எதற்காக சிரிப்பேன், எதற்காக அழுவேன் என அனைத்தும் தெரிந்த ஒரு நபர். காரணம் 2, குடும்பத்தாரிடம் புதியதாக அறிமுகப்படுத்த தேவையில்லை. மேலும் தன் குடும்பத்தாருக்கும் நன்கு பரிச்சயமானவராக இருப்பார். காரணம் 3, எனது இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என அனைத்தும் தெரிந்தும் அறிந்தும் உறுதுணையாக இருக்கும் நபர். காரணம் 4, ஏற்கனவே ஓர் ஈர்ப்பு, அணைப்பு, புரிதல், அன்பு, நேசம் என அனைத்தும் கலந்த உறவு. எனவே இதைவிட சிறந்த துணையாக வேறு யார் இருக்க முடியும்? காரணம் 5, என் தோல்வி, வெற்றி, எதற்காக நான் போராடுகிறேன் என எனது இரு பக்கங்களையும் அறிந்த நபர். எனது வெற்றிக்காக கண்டிப்பாக முனைப்புடன் செயல்படக்கூடியவரும் கூட. காரணம் 6, ஓர்விதமான அசௌகரிய உணர்வு இருக்காது. இல்வாழ்க்கை எப்போதும் போல ஸ்மூத்தாக மற்றும் ஒரு சுவாரஸ்யத்துடன் பயணிக்கும். காரணம் 7, அவனது லட்சியங்கள் என்ன, அவன் எதை சாதிக்க விரும்புகிறான் என நன்கு அறிவேன். நானும் அவனுக்கு உறுதுணையாக செயல்பட முடியும். காரணம் 8, எந்த ஒரு உறவிலும் தோழமை உணர்வு அதிகமாக இருந்தால் அந்த உறவு சிறந்து விளங்கும் என்பார்கள். காதல் மற்றும் திருமணத்திலும் இது நேர்ந்தால் சிறப்பாகத்தானே இருக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பெண்கள் நெருங்கிய தோழருடன் காதலில் விழுவதற்கான 8 காரணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.